எல்லோருக்கும் வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன தெரிந்து கொள்ளப் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயம் பார்த்தீங்கன்னா, சூப்பர் சிங்கர் லெவனுடைய ரசிகர்கள் ஒவ்வொருத்தரையுமே அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்குது அப்படிங்கிறதுல ஒரு சின்ன மாற்று கருத்தும் கிடையாது. சூப்பர் சிங்கர் லெவனுடைய வெற்றியாளரான நிக்கில் மற்றும் ரன்னர் அப்பரான சரண்ராஜ் இருவரும் பார்த்தீங்கன்னா பேசிய அதிர்ச்சி ஆடியோ வந்து சமூக வலைத்தளங்களில் மிக பெரும் அளவுக்கு வைரலாக போயிட்டுருக்கு. இந்த ஒரு விஷயத்தை கேட்குற ஒவ்வொருத்தருமே அதிர்ந்து போயிருக்கிறாங்க. நாம் பார்த்த வெ வெளியே பார்த்த விஷயம் வேறையாக இருக்குது, இவங்க பேசின ஆடியோ வேறையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருமே அதிர்ந்து போயிருக்கிறாங்க. அப்படி என்ன விஷயத்தை சரண்ராஜும் நிக்கிலும் பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நாம் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போகிறோம். அதே மாதிரி இந்த ஒரு ஆடியோ குறித்து பார்த்தீங்கன்னா பல பிரபலங்களும் பல ரசிகர்களும் கருத்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் என்ன கருத்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் தெரிந்து கொண்டு கடைசியில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது குறித்து நிக்கிலும் சரண்ராஜும் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ள போகிறோம். நேயர்களை வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் நம்முடைய சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நேயர்களே, இந்த சூப்பர் சிங்கர் லெவன் பார்த்தீங்கன்னா மிக பெரும் அளவுக்கு மாபெரும் வெற்றிகரமாக நடந்து முடிந்து விட்டது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இந்த சூப்பர் சிங்கர் லெவனில் ர வெற்றியாளராக வந்தது நிக்கில் அவர்கள், ரன்னர் அப்பாக வந்தது சரண்ராஜ் அவர்கள். ஆனால் சமூக வலைத்தளங்களில் இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கான்ஃப்ளிக்ட் இன்றைக்கி வரைக்கும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். பெரும்பாலானோர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எல்லாருமே ஆதரவு தெரிவித்தது சரண்ராஜ் அவர்களுக்கு தான், ஆனால் எப்படி வெற்றி பெற்றது மட்டும் நிக்கிலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தங்களுடைய ஆதங்கங்களை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அதற்கு பெரிய ஒரு காரணமாக எல்லாரும் சொல்கிற விஷயம் என்னவா இருக்குதுன்னா, ஒவ்வொரு வருஷமுமே இந்த ஒரு சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே ஒருத்தருக்கு தான் ஆதரவு தெரிவிக்கிறோம், ஆனால் அங்கே ஜெயிக்கிறது வேற ஒருத்தவங்களாக இருக்கிறாங்க. அது எப்படி? இந்த பிக் பாஸ்லையும் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் நடக்குது. எல்லாருக்கும் மக்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சவங்க ஒருத்தவங்களா இருப்பாங்க. ஆனால் அப்படி பிடிக்கப்பட்டவங்களை வெளியேற்றிடுவீங்க, ரெட் கார்டு கொடுத்துருவீங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணிடுவீங்க, இல்லை அவங்களையே வெளியே போக வச்சுடுவீங்க, கையை அறுத்து ஏதாவது ஒன்று பண்ணி அவங்களே வெளியே போக வச்சுடுவீங்க. எங்களுக்கு யாரை பிடிக்காதோ, யாருடைய மக்களுக்கு பெரிய பெரும்பாலான ஆதரவு இருக்காதோ அவங்களுக்கு அந்த டைட்டில் வின்னர் கொடுக்குறீங்க. அது எப்படி எல்லா வருஷமும் இந்த பிக் பாஸ்லேயும் சூப்பர் சிங்கர்லேயும் இது தொடர்ந்து நடக்குது? அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கருத்தை பெரும்பாலான ரசிகர்கள் சொல்லியிருந்தாங்க நேயர்களே. இப்படி இருக்கிறப்ப இதற்கு மேலும் உதாரணமாக அவங்க சொல்கிறது என்னவா இருக்குதுன்னா, பிக் பாஸில் கூட பார்த்தீங்கன்னா ஓவியாவை எங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும், அவங்கள வெளியேற்றிட்டீங்க. இப்போ கூட இந்த சீசனில் கூட பார்த்தீங்கன்னா பார்வதி மற்றும் கமருதீனை எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும், ஆனால் அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிட்டீங்க. இப்படி எங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாத்தையுமே பிக் பாஸில் கூட வெளியே அனுப்பிடுறீங்க. இந்த சூப்பர் சிங்கரில் பார்த்தீங்கன்னா சரண்ராஜா அவர்களை எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். சரண்ராஜாவுடைய ஒவ்வொரு பாட்டுமே பார்த்தீங்கன்னா மண் வாசம் கலந்து அவ்வளவு காதுக்கு இனிமையாக இருக்கும். நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இளையராஜாவுடைய பாட்டு போகாத இடமே கிடையாது, போகாத வீடு கிடையாது. அப்படிப்பட்ட அந்த பாட்டை சரண்ராஜா அவர்கள் அவ்வளோ அழகாக பாடுவார். நாங்கள் எல்லாருமே சரண்ராஜா அவர்கள் தான் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது நிக்கிலுக்கு வந்து நீங்கள் பரிசை வந்து எடுத்து கொடுக்குறீங்க, இதை எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கான்ஃப்ளிக்ட் வந்து போயிட்டு இருந்துச்சு நேயர்களே. அதற்கு வந்து சரண்ராஜ் அவர்கள் முற்றுப்புள்ளி வைத்தார். சரண்ராஜ் அவர்கள் எப்படி முற்றுப்புள்ளி வைத்தார்னா, உழைப்பு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த சா அந்த கஷ்டமான விஷயத்தை போட்டவங்களால் மட்டும்தான் அந்த வெற்றி அப்படிங்கிற மிகவும் கஷ்டமான விஷயத்தை அடைய முடியும். நிக்கில் அவர்கள் வெற்றி பெற்றிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ அவ்வளோ உழைப்பை அவர் போட்டிருக்கிறாரு. நாம் சமூக வலைத்தளங்களில் இருந்துக்கிட்டு நான் தோத்துட்டேன் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நிக்கிலுடைய வெற்றியை நான் இறக்கினா என்னோட கேவலமானவன் இந்த உலகத்தில் வேற யாருமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரண்ராஜ் அவர்கள் சொல்லியிருந்தார். சரண்ராஜாவுடைய இந்த கருத்து வெளியானதும் பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து வாயடித்து போயிட்டாங்க. ஆமாம், அவர் சொல்கிறது கரெக்டாக தானே இருக்குது, தோல்வி பெற்ற அவரே ச நிக்கிலுடைய வெற்றி சரியான வெற்றி அப்படின்னு சொல்லும்போது நாம் இங்கே இருந்துக்கிட்டு நிக்கிலை வந்து தவறாக பேசுறது தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலானவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா நேயர்களே, சரண்ராஜும் நிக்கில் அவர்களும் என்னதான் போட்டியாளர்களாக இருந்தாலும் அவ்வளோவுக்கு ஒவ்வொரு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு யாரையுமே இறக்காமல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆதரவாக இருந்தாங்க. இது வந்து சமூக வலைத்தளங்களை பெரிய ரொம்ப பேர் வந்து பாராட்டினாங்க. இந்த சின்ன வயசுலேயே இவ்வளோ ஒற்றுமையாக இவ்வளோ பக்குவமாக இவங்க இருக்கிறது உண்மையாலும் மிக சிறந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளங்களில் மிக பெரும் அளவுக்கு பாராட்டுகள் வந்துச்சு. ஆனால் எது எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சரண்ராஜ் தரப்பில் சில முக்கியமான விஷயங்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் வெளியாகி இருந்துச்சு. அது என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் சரண்ராஜா அவர்கள் வெளியே அவ்வளோ தைரியமாக அவ்வளோ ச எல்லாத்துக்குமே ஆதரவு தெரிவிச்சுட்டு இந்த ஒரு தோல்வியெலாம் பெருசு கிடையாது, நான் மீண்டும் எழுந்து வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக பேசிகிட்டு இருந்தாலும் அவரும் ஒரு மனிதர் தானே, அவருக்கும் வந்து ரொம்பவே ஆசைப்பட்டார், இந்த முதல் பரிசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசைப்பட்டார். அதற்காக ரொம்பவே உழைச்சார். அந்த ஒரு பரிசு கிடைக்காம போன உடனே சரண்ராஜா அவர்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாரு. சரண்ராஜாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜாலியான டைப்பு. அவர் எல்லார் எல்லாருக்கூடயுமே அவ்வளோ சிரித்து சந்தோஷமாக பேசக்கூடிய நபர். அவர் இருந்தால் அந்த இடமே கலகலப்பாக இருக்கும். என்னதான் அந்த சூப்பர் சிங்கர் செட்டில் ரொம்பவே அமைதியான நபராக ரொம்பவே ஷை டைப்பாக அவர் இருந்தாலும் வெளியே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட்டத்துலேயும் சரி, சொந்தக்காரங்க கூட்டத்துலேயும் சரி, ஃபேமிலி கூட்டத்துலேயும் சரி, அவர் இருந்துட்டார்னா அந்த இடமே கலகலப்பாக இருக்கும். ஆனால் அந்த சூப்பர் சிங்கருடைய ஃபங்க்ஷன் அந்த இவர் ரன்னரப்பாக வந்ததில் இருந்து ரொம்பவே அமைதியாயிட்டார். யார் கூடயுமே அதிகமாக பேசாமல் இருந்திருக்காரு. இது வந்து அவங்களுடைய அம்மாவுக்கு ரொம்பவே கவலையை கொடுத்துருக்குது. இப்படி என்னுடைய பையன் இருக்கவே மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்குது. உடனடியாக அவங்களுடைய அம்மா எவ்வளவோ சொல்லி பார்த்துருக்குறாங்க, இல்லை உன்னால் கண்டிப்பாக மீண்டு வர முடியும், இதை பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு சரண்ராஜா அவர்கள் சொன்ன ஒரே விஷயம் என்னென்னா, என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து எப்போ பார்த்தாலும் தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறேன், இந்த முறையாவது வெற்றி அடைவேன் அப்படின்னு பார்த்து நினச்சேன், அவ்வளோ முயற்சி பண்ணேன், ஆனால் இந்த முறையும் எனக்கு தோல்வி வந்துருச்சு, அதனால் இதுலேருந்து மீண்டு வர்றது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ மனசு வருத்தப்பட்டிருக்கிறாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நிக்கில் அவர்கள் சரண்ராஜ் அவர்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. இதில் ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சரண்ராஜோடைய தாயாரோ இல்லை சரண்ராஜோடைய வேறு எந்த ஒரு நபருமே நிக்கில் அவர்களுக்கு இந்த மாதிரி ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே கிடையாது. நிக்கில் அவர்களே சரண்ராஜோடைய நெருங்கிய நண்பர் அப்படிங்கிறதுனால சரண்ராஜ் ரொம்ப நாள் அமைதியாக இருக்கிறதும் யார் கூடயும் பேசாமல் இருக்கிறதையும் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு நிக்கில் அவர்கள் ஃபோன் பண்ணி ரொம்ப நேரம் உரையாடி இருக்கிறாங்க. அதாவது அவ்வளோ பெரிய இந்த சீசனில் சூப்பர் சிங்கர் சீசன் முடிகிற வரைக்கும் அவங்க அப்படி பேசுனது கூட கிடையாதான். நிக்கில் அவர்கள் அவ்வளோ நேரம் ஃபோன் பண்ணி பேசி முதல் முறையாக சரண்ராஜ் அப்போ தான் சிரிக்க ஆரம்பித்தாராம். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சரண்ராஜ் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாரு. இது குறித்து சரண்ராஜ் கிட்ட கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, நிக்கில் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு மனசை வந்து ரொம்பவே புரிய வச்சுச்சு, மனசை வந்து தெளிய வச்சுச்சு. அது என்ன அப்படின்னா, நிக்கிலும் வந்து என்ன மாதிரி வாழ்க்கையில் அதிகப்படியாக தோற்றுக்கிட்டே இருந்தவன் தானா, எப்படா அந்த வெற்றி கிடைக்கும், எப்படா அந்த வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோ ரொம்பவே ஏங்கிட்டு இருந்தவன் தானா. அதுக்கப்புறம் தான் அவன் வாழ்க்கையில் ரொம்பவே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டானா, வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னா உழைப்போடு சேர்த்து அந்த நம்ம கொஞ்சம் அறிவையும் பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தும் போது மட்டும்தான் வெற்றியை வெற்றியை கிடைக்க முடியும். வெறும் உழைப்பே போடுறதை விட கொஞ்சம் அந்த இடத்துல அறிவை போடும்போது வெற்றி ரொம்பவே ஈஸியாக கிடைக்கும். அதே மாதிரி தான் இந்த சூப்பர் சிங்கரில் அவருடைய சாங் செலெக்ஷனில் வந்து தன்னுடைய அறிவை பயன்படுத்தினாராம். மற்றபடி பாட்டு பாடுற எல்லா விஷயத்துலேயுமே அவர் நாங்கள் ஒரே அளவுக்கு உழைப்பு போட்டிருந்தாலும் அவர் சாங் செலெக்ஷனு இந்த மாதிரி விஷயத்தில் அதிகமாக அவருடைய கான்சன்ட்ரேஷன் செலுத்தினதுனால தான் வெற்றி கிடச்சிச்சு. அதிலேருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, என்னுடைய வாழ்க்கையில் நான் வெற்றி அடையணும்னா வெறும் உழைப்பை மட்டுமே நான் போட்டுட்டு நம்பிட்டு இரு இருக்கக்கூடாது, அதோட அறிவையும் போடணும். அறிவையும் போடும்போது மட்டும்தான் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். அப்படின்னு நேயர்களே, சரண்ராஜா அவர்கள் நிக்கிலை பற்றி அவ்வளோ பெருமையாக வந்து பேசியிருக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. நன்றி.